திமுக இருக்கிற வரைக்கும் எல்லாம் பலிக்காது வீக்கின் பெண் சக்தி பேசுறதுக்கு உங்களுக்கும் பாஜக ஆட்சிக்கும் என்ன தகுதி இருக்கு என்ன அருகதை இருக்கு பாஜக பத்தியும் மோடியை பத்தியும் பேச எஜமான விசுவாசம் தடுக்குதான் பழனிசாமி அவர்களை ஐயா ராமதாஸ் இன்னைக்கு என்ன சொல்லி இருக்காரு பாஜக கூட்டணியில பாமக வலிமையான கட்சியா இருக்கு அதனால பாஜகவுக்கு அழுத்தம் தந்து சாதிவாரி கனவு பிடிப்ப நிலத்துவம் சொல்றாரு ஆனா பாமக கடந்த மூன்று தேர்தலா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கு உழவர்களுக்கு எதிரான மூன்று வேளாண் சட்டங்களுக்கும் இலங்கை தமிழருக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் எதிரான குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரித்து வாக்களித்தது பாமக என் சாதிவாரி கணப்புக்கு அழுத்தம் கொடுக்கல நாட்டோட அமைதியையும் மக்களோட நிம்மதியும் கிடைத்த பாஜக ஆட்சியை நடத்துகிற பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தால் வெளிவந்துள்ள தேர்தல் பத்திர ஊழலான தூக்கத்தை தொலைச்சிருக்கார் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன் வரைக்கும் தென் மாநிலங்களில் பாஜகவே வெற்றி பெற முடியாது என்பதான நிலைமையாக இருந்துச்சு தேர்தல் பத்திர ஊழல் வெளிவந்ததற்கு பிறகு வட மாநிலங்களிலேயும் பாஜக வெற்றி பெறாது என்பதுதான் உண்மையான நிலையா இருக்குன்னு உளவு ரிப்போர்ட் கொடுத்திருக்கு இதனாலையும் பிரதமர் மோடி தூக்கத்தை தொலைச்சிட்டு பதட்டப்படுகிறார் பதட்டத்தில் என்னென்ன செய்கிறார் தெரியுமா ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய பழங்குடியின முதலமைச்சர் ஹேமந்த் சோரான் அவர்களையும் டெல்லி மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் இடியை விட்டு அரஸ்ட் பண்றார் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் வருமான வரவுத்துறையை விட்டு நோட்டீஸ் விடுறாரு இதனால ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பாஜகவோட சர்வாதிகார போக்கு மேல கடும் கோபத்தில் இருக்காங்க அதனாலதான் இந்த நாட்டோட நிதியமைச்சர் உட்பட முன்னணி பாஜகவினரும் தேர்தலில் போட்டியிடாம பின்வாங்கிறாங்க இந்த தமிழ்நாட்டில் அதை விட பரிதாபமாக இருக்கு பாஜக ஒரு காமெடி வரும் ஞாபகம் இருக்க பில்டிங் சாங் பேஸ்மெண்ட் வீக் அது மாதிரி தேர்தல போட்டியிடுறதுக்கு வேட்பாளர்கள் கிடைக்காம கவர்னர் சிட்டிங் எம்எல்ஏ கூப்பிட்டு நிறுத்தி அது நியூஸ்ல இருக்கணும்னு பாக்குறாங்க இதுல என்ன தெரியுது பாஜகவுக்கு இருக்கிற பயம் எல்லாம் நோட்டாவை விட கீழே போயிடாம டெபாசிட் ஆவது வாங்கணும்னு என்ற முயற்சி தான் நல்லா தெரியுது பாஜக ஆட்சியில பெண்களுடைய நிலைமை என்ன பாஜக மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானது அவங்க பாஜக ஆட்சியில குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டது மோடி ஆட்சியில் தான் ஜம்மு காஷ்மீர்ல எட்டு வயசு குழந்தைய பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கின குற்றவாளிக்கு ஆதரவா ரெண்டு பாஜக அமைச்சர்கள் ஊர்வலம் போனாங்க உத்தரப்பிரதேசத்துல கேட்டு போன இளம்பெண்ணு பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங்கும் அவரோட சகோதரரும் நண்பர்களும் சேர்ந்து கூட்டு பாடிகள் வல்லுறவு செஞ்சாங்க அது மட்டுமா அந்த பெண்ணோட தந்தைய அநியாயமா சிறையில வச்சு கொண்டாங்க பாலியல் வல்லுறவுக்கு உள்ளான ஒரு பொண்ண நீதிமன்றத்திற்கு போற வழியிலேயே உயிரோடு கொளுத்துறாங்க அதுவும் பாஜக ஆட்சியில தான் இந்த லட்சணத்துல பெண் சக்தின்னு பேசுறதுக்கு உங்களுக்கும் பாஜக ஆட்சிக்கு என்ன தகுதி இருக்கு என்ன அருகத இருக்கு அது மட்டுமல்ல தமிழ்நாட்டை புண்ணிய பூமியா மாத்தோம்னு பேசியிருக்கார் பிரதமர் மோடி அவர்களே தமிழ்நாடு ஏற்கனவே புண்ணிய பூமியாக தான் இருக்கு இந்த தேர்தல் மட்டுமல்ல இன்னும் நூறு தேர்தல்கள் நடந்தாலும் உங்க நாடகம் தமிழ்நாட்டில் எடுபடா நான் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன் இங்க திமுக இருக்கிற வரைக்கும் உங்க மோடி மஸ்தான் வித்தை பலிக்காது இது பெரியார் பண்படுத்திய மண் பேரறிஞர் அண்ணாவால் கட்டமைக்கப்பட்ட மண் நம் உயிரணைய முத்தமிழறிஞர் கலைஞர் வளர்த்த மண் இது போன்ற எண்ணற்ற பெருந்தலைவர்களுடைய உழைப்பு ஒருபோதும் வீணாகாது பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய தாய்மொழியா தமிழ் வாய்க்கிலனாலும் வருத்தப்பட்டு பேசி இருக்கிறார் நேற்று மாலையில காலையில என்ன பண்ணிருக்கார் தெரியுமா அகில இந்திய வாள தமிழ் பெயரை ஆகாசவாணின்னு இந்தி பெயருக்கு மாற்றி ஆர்டர் போட்டிருக்கிறார் எங்கும் இந்தி எதிரும் இந்திய திணிக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு மாலையில கண்ணீர் வெடிக்கிறார் ஒரு பக்கம் கண்ணை குத்திக்கிட்டு இன்னொரு பக்கம் கண்ணீர் வடிக்கிறது என்ன மாதிரியான தமிழ் பாசம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு புது அவதூறு பிரச்சாரத்தை கிளப்பி இருக்கிறார் பாஜக மணிப்பூர் மாநிலம் பத்தி வெறியது அப்ப நீங்க எங்க போனீங்க அந்த மாநில முதலமைச்சரை குறைந்தபட்சம் பதவி வழங்க வைத்திருக்க முடியாதான் என் கையில ஒரு பட்டியலை இருக்கு இந்த பட்டியல இருக்கிறவங்க எல்லாம் இப்போ எங்க இருக்காங்க தெரியுமா அத்தனை பேரும் தான் இருக்காங்க முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட இந்த பட்டியல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி வழக்குகள் இருக்கிற இருநூத்தி அறுபத்தி ரவுடிகள் இருக்காங்க இவங்க பேர் என்ன பாஜக என்ன பொறுப்புல இருக்காங்க இவங்க மேலே என்னென்ன பிரிவுகளில் வழக்குகள் இருக்குன்னு இந்த பட்டியல தெளிவா இருக்கு உங்க கிட்ட இருக்கிற உளவுத்துறை மூலமா இதை பண்ணுங்க கொஞ்சம் அதுக்கப்புறம் எங்களை பத்தி பேசுங்க பிரதமர் அவர்களே மாண்புமிகு பிரதமர் அவர்களே உங்களுக்கு சொல்லப்படாத தகவலை சொல்றேன் போதைப்புற தொடர்புடைய வழக்கில் பாஜகவை சார்ந்த பதினான்கு பேர் இங்க சிறையில் இருக்கிறாங்க இதற்கு பிரதமர் மோடி என்ன விளக்கம் அளிப்பாரு பிரதமர் மோடி சாதனை சொல்ல வழி இல்லைன்னு வாய்க்கு வந்தபடி பேசுகிறார் இப்படிப்பட்ட மோடி அவர்களுடைய கூட்டணியில இருந்துட்டு இப்ப அவருடைய டைரக்ஷன் கல்ல கூட்டணி நாடகம் போடக்கூடிய பழனிசாமி என்ன சொன்னாரு காலையில இந்து நாளேட்டுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார் அதுல ஏன் பாஜகவை எதிர்க்க மாட்டேங்கிறீங்கன்னு அவங்க கேட்டா திமுக திமுக தெரிஞ்சு போன பழைய ரெக்கார்டு மாதிரியே நம்ம பத்தியே பேசுறாரு பாஜகவை பத்தியும் மோடியை பத்தியும் பேச எஜமான விசுவாசம் தடுக்குதான் பழனிசாமி அவர்களே தான் பதவி சுகம் அனுபவிக்க தமிழ்நாட்டோட உரிமைகளை அடகு வச்சவர் தான் பழனிசாமி இப்படிப்பட்ட பழனிசாமிக்கு வாக்களிக்க மக்களும் தயாராக இல்லை உண்மையான அதிமுக தொண்டர்களும் தயாராக இல்லை தமிழ்நாட்டை வந்தித்த பாஜக அவங்களோட கூட்டணி வச்சிருக்கும் பாமக தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுக இவங்க அனைவரையும் ஒரு சேர வீழ்த்துங்க பாசிசத்தை வீழ்த்த ஜனநாயகத்தை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமதே நாடும் நமதே